பொதுப்படையா தானே எல்லாரும்.
பேசுங்க. நீங்க பாட்டு அதுக்கே ஏன் கிராம சபை ஸ்டாப் பண்ண ஐடியா இருக்கீங்களா? அப்ப வந்து ஒரு முட்டாளா?
இனிமேல் வந்து பாருங்க, இங்க வந்து ஒரு வீடியோ இல்ல. இனிமேல் வந்து சொசைட்டி எலெக்ஷன் வச்சா ஓட்டு வச்சு தான் எடுக்கணும்.
வேற பிரச்சனை நான்
தனித்தனியா பண்ணி பண்ணீங்க வச்சுங்களா, நானே வந்து எலெக்ஷன் வச்சு தான் தேர்ந்தெடுக்கணும் தலைவரை. எலெக்ஷன் வச்சு தேர்ந்தெடுங்க. இந்த கட்சி வந்து அந்த கட்சி தலைவர், இந்த கட்சி வந்து எல்லாத்தையும் வந்து பேசுறாரு அவரு.
ரெண்டு பேர் பேசுங்க.
இருங்க, இருங்க. எல்லாருக்கும் சுதந்திர நாடு, எல்லாரும் கருத்து இருக்கு பேசுறதுக்கு. போய் எல்லாம் சொல்லாத. கருத்து கேளுங்க, எல்லாரும் கருத்து கேளுங்க.
சொசைட்டி எலெக்ஷன் பஞ்சாயத்து என்ன சம்மந்தம்? நீங்க இந்த ஓரமா உட்காருங்க.
ஸ்கூல் கட்டுறது முக்கியமா இல்லையா?
ஸ்கூலு தான் பத்தி பேசுறேன்.
ஸ்கூலை பத்தி பேசு, சொசைட்டி பத்தி வந்து
பேசக்கூடாது, பேசக்கூடாது, சொல்லக்கூடாது.
பொதுவா ஒரு ஜெனரலா யோசிக்கிறது இல்ல. ஸ்கூல் பற்றி பேசி முடிவு பண்ணிக்கிறோம். ஸ்கூலுக்கு உடனே கட்டுறதுக்கு இடம் தேர்வு செய்யறதுக்கு வீடியோ மூலமாக கவனிச்சு கிராம சபை தீர்மானம் வச்சு கொடுத்துட்டு கலெக்டர் ஆஃபீஸ்க்கும் ஃபார்வர்ட் பண்ணிடுறோம். இந்த 15லேருந்து 20 நாளுக்குள்ள எந்த இடம்னு முடிவு பண்ணுறாலும் நீங்கள் எல்லாம் கூட இருந்து இடத்த முடிவு பண்ணுங்க. இடத்த முடிவு பண்ணி 2 சென்ட் தான் தேவைப்படும், 2லேருந்து 3 சென்ட். இதுக்கு வந்து தேவையில்லாத நம்மகிட்ட 1 to 1, 1+1 கேட்டால் கூட நம்மளுக்கு மொத்தத்தில் ஒரு 15 சதுரம் தான் கட்ட வேண்டியது இருக்கும். 1750 கீழே மேலே 750, 15 சதுரம் தான் நம்ம கட்டணும். இருக்குது, காசு கொடுக்குது, ஏஸ் கொடுக்குது, எல்லாமே இருக்குது. நம்ம தான் வந்து அதை கட்டக்கூடாது, டிலேட் ஆகி கேன்சல் ஆச்சு. இப்போ அமௌண்ட் அதிகமாக இருக்குது. நம்ம கட்டுறதுக்கு நம்ம இடம் முடிவு பண்ணி அடுத்த கிராம சபைக்குள்ளே இடம் கட்டுறா போல் ரெடி பண்ணலாம். அதுக்கு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நீங்கள் வந்து இதில் வந்து இடையூறுலாம் பண்ணாத, ஸ்கூல் பசங்க பாதிக்குது. இடிச்சு ஊந்தானா நம்ம பசங்க தான் நாளைக்கு பாதிக்கும். அது ரொம்ப டேமேஜ். டீச்சர் வந்து அழாத குறைய ஒவ்வொரு வாட்டியும் பேசுகிறாங்க. நாங்கள் இதில் என்ன பண்ணுறது, ஸ்கூல் வாங்கி தான் கொடுக்க முடியும். இதுக்காக 20 வாட்டி போராடிட்டோம், முடியல, கட்ட முடியல எங்களால். அதனால் இப்போ கேன்சல் ஆன வீடு ரெடியாக இருக்கிறாங்க. கவர்மெண்ட்டில் கேன்சல் பண்ணதை உடனே கொடுக்குறதுக்கு நம்ம இடத்த முடிவு பண்ணிவிட்டு ஒரு வாரத்தில் எந்த இடம்னு முடிவு பண்ணி விஓ வச்சு விஓ சாரும் 3-4 சர்வே நம்பர் சொல்லியிருக்கிறாங்க. 3, 3, 4 சர்வே நம்பர்.
மேக்ஸிமம் நம்ம கிராம நேரத்தில் கட்டினோம்னா நம்மளுக்கு வந்து தள்ளி போகிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்காது, உடனே கட்டிடுவாங்க. அதனால நம்ம வந்து ஒரு நல்ல இடமா முடிவு பண்ணி நீங்கள் உங்கள் ஒத்துழைப்பு இருந்தால் தான் ஸ்கூல் படங்கணும். ஸ்கூல் கட்டினா தான் பசங்க வளர்ச்சி அடையும், பசங்க கல்வி வளர்ந்தால் தான் சமுதாயம் முன்னேறும். அதனால் தயவு கூர்ந்து ஸ்கூல் கட்டுறதுக்கு போட்டி அதுக்கு வந்து இடத்த நல்ல இடமா உங்களுக்கு தேர்வு பண்ணி கொடுங்க. அந்த இடத்துலயே நாங்கள் ஸ்கூல் கட்டித்தரோம். ஸ்கூல் கவர்மெண்ட் வந்து ரெடியாகுது பணம் கொடுக்குறதுக்கு. நம்ம தான் அதில் தடங்கல் பண்ணுறோம், யாரும் இது கிடையாது. இதில் வந்து வேற எந்த கருத்தும் கிடையாது.
அடுத்த சப்ஜெக்ட் என்ன பேசுங்க?
அடுத்த சப்ஜெக்ட் யாரானா சொல்ல போறீங்களா?
முதல் கருத்தை வந்து இந்த தீர்மானத்தை ஏற்று வேண்டாம்.
ஏற்றிட்டேன்.
ஏற்றுட்டீங்களா?
கூட்டு குடிநீர் திட்டம் 5-6 வருஷமா ஆகுது, ஏன் வராது இல்ல?
தேவராஜா, கிராம சபை நடத்திட்டு அவர்.
பேசும்போது ஏன்பா இது பண்றீங்க? ஒரு ஆளா பேசுங்க.
அப்படியே உட்கார்ந்து சொல்றேன். இப்போ நம்மளுக்கு இப்போ நம்ம பஞ்சாயத்தில் வந்து போன 5 வருஷத்தில் ஒரு 6 போர் போட்டோம். ஏன்னா கூட்டு குடி தண்ணீர் வருது, கரண்ட் ஆஃப் பண்ணிடுறாங்கன்றதுனால போன பீரியடில் ஒரு 6-7 மோட்டர் போட்டு எல்லா ஊருக்கும் நம்ம தலைவர் பீரியடில் பைப் லைன்லாம் பண்ணி இப்போ கொஞ்சம் தான் நிற்குது. எல்லா வீட்டுக்கும் மேலே ஏறுற அளவுக்கு தண்ணி கண்டிஷன்லாம் போட்டோம். கொஞ்சம் வேலை நடந்துன்னு இருக்குது. இப்போ வந்து துவாட் போர்டு தண்ணி இவரு கேட்குறாரு. நம்மளும் கூட்டு குடிநீர், அழும்படு கூட்டு குடிநீருக்கு தான் மாதத்துக்கு 1,20,000 ரூபாய் நம்ம கரண்ட் பில் கட்டுறோம். போன மாதம் மட்டும் 13 லட்ச ரூபாய் நம்மளை கட்ட வச்சாங்க. தண்ணி பில்லு ஃபஸ்ட் டோக்கன்லேருந்து வரி வசூல் பண்ணதுலேருந்து 13 லட்ச ரூபா கட்டினாங்க. தலைவர் வந்து பீரியடில் என்ன பண்ணாருன்னா, அவங்க தண்ணி கொடுக்கல, பணம் கட்ட மாட்டேன்னு சொல்லி நிறுத்தி வச்சிருந்தோம். அப்படி இருந்தாலும் மாதம் மாதம் கவர்மெண்ட் பிரச்சனை அவங்களுக்கு துவாட் போர்டு நடத்தணுன்றதுக்காக நம்மளுக்கு வந்து அந்த வழியாக தான் தண்ணி போகுது. நம்மளுக்கு பெரிய காலனியில் தண்ணி எடுக்கிறோம். அதனால் பணம் கட்டாத தலைவர் பில்லை நிறுத்தி வச்சிருந்தோம். இப்போ கவர்மெண்ட்டு வந்து தனியாளூர் பிரிவில் போனோடனே அதிகாரிங்க ப்ரெஷர் பண்ணும்போது அந்த பில்லு கட்டுறதுக்கு பயங்கர பிரச்சனையாகி வாட்டர் போர்டுக்கு வந்து நீங்கள் தண்ணி எங்களுக்கு 6 ஊருக்கு டேங்க் ஏற்றி கொடுங்க, டேங்க் ஏற்றி கொடுங்க, இல்லாட்டி 1 மணி நேரம் 1 மணி நேரம்.